ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற வியாஜத்தை வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது தனக்கென்னும் அது கைங்கரியத்திற்கு குறை அது நீங்க பெற்று உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்கிறார்கள் உட்பொருள் தனக்கென்னும் அது கைங்கரியத்திற்கு குறை அது நீங்கப்பெற்று தேவரீர் திருவடிகளில் கைங்கரியம் செய்ய வேணும் என்று எம்பெருமானாரை பிரார்த்தனை பண்ணுகிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக பஞ்சாங்க சிரவணம் श्रीगोविन्द गोविन्दगोविन्दः अस्य श्री श्रीभगवताः विन्द, महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया महा श्री प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुके प्रथमे भाते जम्बूत् भारतवर्षे बरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मगरमासे, पौर्णमावास्यायाम् अस्यां सौम्यवासरे युक्तायाम् ಆಶ್ಲೇಷನಕ್ಷತ್ರ ಯುಕ್ತ ಶ್ರೀವಿಷ್ಣುಯೋ ಶ್ರೀವಿಷ್ಣುಕರಣ ಶುಭೋಗುಭಕರಣಂಗುಣ ವಿಶೇಷಣ ವಿಶಿಷ್ಟ ಅಂ ಶುಭದಿ ಶ್ರೀಭಗವೆಯ ಭಗವತ್ಕೈಂಕರ್ಯ ೂಪರಿಷ್ಯೆ ಶ್ರೀಮತೆ ರಮಾನುಜಾ ನಮಃ ಆಳ್ವಾರ್ ಎಂಪೆರುನಾರ್ ಜಿ ಶರಣಂ